ஐயா ஒன்றும் இல்லைங்கய்யா, ஒரு சின்ன டவுட்.
ம்.
நான் வந்துங்கய்யா இப்போ இந்த புருவ மத்திய அந்த கண்ணை வந்து மேலே தூக்கி தியானம் பண்ணுவாங்க இல்லையா, கண்ணை மூடிக்கிட்டு அந்த மாதிரி தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, ஆமா, ஆமா. சரி.
நேற்று என்ன ஆச்சு அப்படின்னு ஒரு ஒரு 1 மணிக்கு சம்திங்கு ஒரு கனவு, ஏதோ ஒரு கெட்ட கனவு கண்டேன்.
சரி.
அது வந்துங்க ஏன்னா அதை பற்றி எனக்கு ஒன்றும் புரியல, அது கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. உடனே எந்திரிச்சிட்டேன்.
ம். ம்.
1:20க்கு டக்குன்னு எந்திரிச்சிட்டேன்.
சரி.
எந்திரிக்கவும் மனசு வந்து பயமாக இருந்துச்சு. சரி என்ன ஏது இப்படி இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரியா இருந்துச்சு.
ம். ம்.
அதுக்கு பிறகு நீங்கள் இந்த சிந்தனை சிந்தித்தல் அப்படிங்கிற புக்கை எந்திரிச்ச உடனே ஒரு மாதிரி இருந்துச்சு, பயமாக இருந்துச்சு.
ம்.
சரி ரைட்டு, இது வந்து ஏதோ நம்ம ஏதோ மனக்குழப்பத்தினால வந்திருக்கா என்னன்னு ஒன்றும் புரியலை அப்படிங்கிற மாதிரி ஒரு 10 நிமிஷம் யோசிச்சுட்டு தண்ணி குடிச்சிட்டு யோசித்தேன்.
ம். ம்.
ஏதோ ஒரு ஆமான சக்தி மாதிரி, ஏதோ ஒரு அமானிய சக்தி மாதிரி தூண்டுற மாதிரி இருந்துச்சு எனக்கு.
ம்.
பிறகு நான் என்ன நினைச்சேன், சரி ரைட்டு எது நடந்தாலும் ஓகே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அப்புறம் உங்களுடைய அந்த சிந்தனை சிந்தித்தல் புக்கை படித்தேன்.
ம்.
படிச்சுட்டு அந்த நேரமே ஒரு மணி நேரம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வச்சுட்டு போய் மறுபடியும் போய் தூங்கிட்டேன்.
ம். இல்ல, நீங்க உங்க அந்த தியானத்தினால அந்த பிரச்சனை வந்ததுன்னு சொல்ல வரீங்களா, அல்லது சும்மா அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லையான்னு கேட்குறேன்.
சரிங்க. இல்லைங்க, அதுதான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன். அதாவது இது வந்து தியானம் பண்ணுறதுனால அந்த இதுவும் இந்த மாதிரி தாட்டு வருதுங்களா, இல்லைன்னா இது ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ள இயற்கையாகவே வருதா அப்படின்னு தான் எனக்கு தெரியாம தான்.
ஆமா, இயற்கை எல்லாமே இயற்கை தான். அந்த தியானத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
சரிங்க ஐயா, சரிங்க.
ஆமா, இது இயற்கை தான், எல்லாருக்கும் எப்படியும் வரத்தான் செய்யும்.
ஆ
அது அதை பற்றியெல்லாம் நீங்க ஒன்றும் ஒரி பண்ண வேண்டாம், எல்லாமே எடுத்துக்கிடுங்க. ரெண்டாவது, ஒரு பெரிய சக்தியை நீங்க நம்பிடுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது மத்திய சக்திகள் ஏதாவது வருது போகுதுன்ற மாதிரி தெரிஞ்சுன்னா நீங்க பெரிய சக்தியை நம்பிக்கிடுங்க. நல்ல சக்தியை உங்களுக்கு எப்பவுமே துணைக்கு வச்சுக்கிடுங்க.
சரிங்க சரிங்க
நல்ல சக்தியினுடைய நம்பிக்கையை வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு சின்ன தீய சக்திகள் மாதிரி ஏதாவது வர்ற மாதிரி தெரிஞ்சுன்னா எல்லாத்தையுமே நீங்க ஓவர்லுக் பண்ணிக்கலாம். அதனால ஒரு பெரிய சக்தியை நீங்க எப்பவுமே ஒரு துணைக்கு வச்சுக்கிடுங்க.
சரிங்க ஐயா.
சரி சரி.
அதான் நான் இந்த அணையா விளக்கு அப்படின்ட்டு நீங்கள் இந்த வள்ளலார் ஐயா சொன்ன அணையா விளக்கு வச்சுருக்கேன்.
ம்.
அது முன்னாடி தான் ஒரு 10 நிமிஷம் நம்ம எப்பப்போ கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுறனோ இல்லைன்னா சில நேரம் டயர்ட் ஆகுறனோ அந்த நேரங்களில் உட்காந்து கண்ணு மூடி ஒரு 10 நிமிஷம் இருப்பேன்.
ம். சரி.
அதனால தான் சரி, அதனால எதுவும் ப்ராப்ளம் வருதோ அப்படிங்கிற மாதிரி தான் கேட்குறேன்.
ம். இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் அதனால ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது.
சரிங்க.
இப்போ உங்க இதுல வந்து எது ப்ராப்ளம்னு சொல்றீங்க, என்னம்மா எது ப்ராப்ளம்னு சொல்றீங்க? உங்க தாட்டை ப்ராப்ளம்னு சொல்றீங்களா, ஏதோ சக்திகள் வந்தது போன மாதிரி தெரிஞ்சதுங்கிறத ப்ராப்ளமா சொல்றீங்களா? எதை ப்ராப்ளமா சொல்றீங்க?
எனக்கு ஏன் இந்த ஏதோ கனவு வந்துட்டு பார்த்தீங்களா, ஏதோ ஒரு ஒரு சக்தி நமக்கு ஏதோ ஒரு ஒரு ரிஃப்ளெக்ட் ஆகுறதா காமிக்கிற மாதிரி தெரியுது. அமானுஷ்யங்கிற ஏதோ அமானுஷ்ய சக்தி மாதிரி தெரியுது.
சரி, அந்த மாதிரி தெரிஞ்சதுன்னு சொன்னா நீங்க தான் அந்த இறைவனுடைய நம்பிக்கை. அது என்னதான் இருந்தாலும் எல்லாம் இறை சக்திக்கு கட்டுப்பட்டதுதான்.
ஆ ஆ
அதனால நீங்க இறை சக்தியை நம்புங்க. இறை சக்தி உங்களுக்கு பாதுகாத்துக்கிட்டு நீங்க வள்ளலார் கூட நம்பிக்கலாம்.
சரிங்க.
வள்ளலார் கூட ஒரு பெரிய சக்தி தான். அதனால வள்ளலாரை நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா வள்ளலாரை கூட நீங்க நம்பிக்கலாம்.
ம் ம்
நம்பிக்கிட்டாங்கன்னா எல்லாத்தையும் அவங்க பார்த்துக்கிடுவாங்கன்னு சொல்லி அப்படி ஒரு மனநம்பிக்கையை வச்சுக்கிடுங்க. எல்லாம் அவங்க பார்த்துக்கிடுவாங்கங்கிற மாதிரி ஒரு மனநம்பிக்கையோட இருந்தீங்கன்னா நீங்களும் மனசு அலைபாய மாட்டீங்க, ஒரு தடமா இருப்பீங்க.
சரிங்க ஐயா, சரிங்க. ம் சரிங்க ஐயா, சரி.
அந்த மாதிரி பார்த்துக்கிடுங்க.
சரிங்க ஐயா, சரிங்க.
சரி, ஓகே.
சரிங்க, நன்றிங்க.